இப்போ நான் வந்து என்ன தலைப்பு எடுத்திருக்கேன்னா, இயற்கை பாதுகாப்பு. இயற்கை பாதுகாப்பில் வந்து இந்த மரம் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து நட்டுட்டு வரோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பூமி வ வரலாம் வறண்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நான் எங்கள் ஸ்கூல்லேருந்து நாங்கள் எடுத்த முயற்சி தான் விதை பந்து. அந்த விதை பந்தை வந்து எப்படி செய்யணுன்னா, ஃபஸ்ட்டு க மண் எடுத்துக்கணும். அதுக்கு அந்த அதை நல்லா சாம்பல் போட்டு இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து விதை அதுக்குள்ளே வச்சுக்கணும். அதை வந்து நம்ம எங்கே வேணால் தூக்கி போடலாம். வறண்ட பகுதி, ரோடு மூலை, அந்த இடத்துலலாம் தூக்கி போட்டோம்னா நம்ம வ மழை பெய்யும் போது அது கரைஞ்சி விதை வந்து இதுக்குள்ளே போயிடும்.
இப்போ வாங்க நம்ம அந்த விதை பந்தோட செய்முறை பார்க்கலாம். இப்போ நம்ம நான் வந்து கொஞ்சமாக மண்ணும் கொஞ்சமாக சாம்பலும் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க சாம்பலை நல்லா மண் கூட சேர்த்து இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பால் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து புளிய விதை எடுத்திருக்கேன். இந்த புளிய விதையை எடுத்து நான் இந்த இதுக்குள்ளே அப்படியே உள்ளே வைக்கிறேன் பாருங்கள். நான் வந்து மூணு விதை உள்ளே வைக்கிறேன். இப்போ நம்ம வந்து மண்ணை அப்படியே அடிச்சிடலாம். அடிச்சிட்டோம்னா நம்மளோட விதை வந்து தயாராச்சு. எங்கள் ஸ்கூலில் வந்து இந்த முறையை ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நான் நாங்கள் எவ்வளோ செஞ்சுருக்கோன்னா ஆயிரத்தி நாற்பது செஞ்சுருக்கோம். இப்போ நான் வந்து மழை மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். நம்ம வந்து இயற்கையோடு ஒன்றிணைந்து இருக்கணும். இப்போ நான் வந்து விதை பந்தில் நாங்கள் கொஞ்சம் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து அதை தூக்கி போடலாம் வாங்க. நம்ம வந்து இதை தூக்கி போட்டோம்னா எங்கெங்கெல்லாம் ம மரம் வளராமல் இருக்கோ அங்கெல்லாம் மரம் மரம் வளரும். நம்ம வந்து இயற்கையோடு ரொம்ப ரொம்ப ஒன்றிணைந்து இருக்கணும். இது இன்னும் ஒரு வாரத்தில் இது இந்த நம்ம தூக்கி போட்ட விதையெல்லாம் மழை வந்து விதை பூமிக்கு அடியில் போயிட்டு நல்லா பெருசாயிரும் மரம். வாங்க நம்ம தூ.